முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் உயிரான துணைக்கு இப்பொழுது உன் மீது அளவில்லாத அன்பு வந்து உள்ளது தங்கமே. இத்தனை நாட்களாக உன் அருமை அவருக்கு புரியவில்லை. இப்பொழுது உன் அருமை புரிந்து கொண்டு உன் மீது அவருக்கு அளவில்லாத பாசமும் காதலும் வந்து உள்ளது. நீ இழந்தவைகளை அனைத்தும் நான் உனக்கு மீட்டு தர போகின்றேன் தங்கமே. அதே நேரம் இதற்கு முன்பு அதனை நீ எப்படி இழந்தாய் என்பதை நீயே அறிவாய். நீ உறவுகளை இழந்து இப்பொழுது தேடிக்கொண்டு இருந்தாய். அந்த உன் உயிரான துணை இப்போது உன் மீது அளவில்லாத பாசத்தை கொட்டி தீர்க்கப் போகின்றது. நீ அந்த உறவை நினைத்தாலே போதும், கண்களில் இருந்து கண்ணீர் வருகின்றது. நீ அவள் மீது வைத்துள்ள அளவற்ற அன்பையும் நம்பிக்கையும் நான் அறிவேன் தங்கமே. அதனால்தான் உன் உறவின் மனம் மாறி இப்பொழுது உன் மீது அளவில்லாத காதல் ஏற்பட்டு விட்டது. இங்கு எதுவுமே உன்னுடையது இல்லை தங்கமே. எல்லா நாட்களும் ஒரே மாதிரியாக இருக்கப் போவதில்லை. ஒரு நாட்களில் துன்பமும் பல நாட்களில் இன்பமும் உனக்கு இருந்தபடித்தான் இருக்கும். வாழ்க்கையை அவ்வப்போது எண்ணி வாழ கற்றுக்கொள். உன் துணையுடன் சேர்ந்து புதிய வெளிச்சம் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது. எதுவுமே நடக்கவில்லை என்று என்மேல் நீ கோபம் கொண்டாய். இனி ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் மாற்றத்தை உருவாக்குகின்றேன். அதில் இப்பொழுது முதலாவது உன் துணையை உன்னிடம் ஒப்படைக்கப் போகின்றேன். உன் மீது அவருக்கு அளவில்லாத காதல் இப்பொழுது வந்துவிட்டது. உங்கள் வீட்டில் மங்கள ஒளி கேட்பதற்கான ஏற்பாடுகள் இப்போது நடக்க ஆரம்பிக்கும். பேச்சு வார்த்தை நடத்த திருமண நிச்சயம் காலம் சூழல் இணைந்து வரும். தள்ளி போய் கொண்டு இருந்த விஷயங்கள் இப்பொழுது நடக்க ஆரம்பிக்கும் தங்கமே. சரியான நபர்கள் தொடர்பு கொண்டு உன்னிடம் பேசுவார்கள். துணையை நீ பார்க்கும் அந்த நொடியிலே உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் மறைய போகின்றது.
மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று நடக்கப் போகின்றது. என் வாக்கு நிச்சயம் பலிக்கும். உன் துணையுடன் நீ சந்தோஷமாகவே இருப்பாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.